அரசு வேலைகளுக்காக அறுபதாயிரம் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய தீர்மானித்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த ஆட்சேர்ப்புக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். முதற்கட்டமாக நாடு தழுவிய சேவைகளுக்கான பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. பொது சேவைக்கான ஆட்சேர்ப்பு முறையான நடைமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் உள்ள பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வெற்றிடங்கள் நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய சமர்ப்பித்த பிரேரணைக்கு அமைச்சரவை இவ்வாறு ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்க சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயல்முறையை மீளாய்வு செய்வதன் மூலம் தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் காலக்கெடு ஆகியவற்றை இனங்கண்டு அத்தியாவசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்பு அளவுகள் குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு கடந்த ஆண்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இதில் அதிகபட்சமாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் கீழ் ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி எட்டு வெற்றிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதைத் தொடர்ந்து புத்தக சாசன, சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சில் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று, மேல் மாகாண சபை நானூற்றி பதினான்கு, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சு முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு முன்னூற்றி பத்து ஆகியவற்றில் கணிசமான எண்ணிக்கையிலான ஆட்சேர்ப்புகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐம்பது ஆண்டு கால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க வரலாற்று தலைவராக ஒரே ஒரு தமிழனாக நான் தான் தெரிவு செய்யப்பட்டேன் என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்ட காலம் எட்டு நாட்களுக்குள் ஓய்வு காலம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பதாவது பொன் விழாவை உயர்நீதிமன்றம் நிகழ்த்தியது. இதற்கு நானே தலைமை தாங்கினேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அனுர ஆட்சியேற்றதும் எனது தலைமையில் அனுரவை சந்தித்தோம். எனது ஓய்வு காலம் குறித்து சிங்கள நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இந்தியாவுக்கு புறப்பட்டார். இந்தியாவில் அவர் தங்கியிருந்த போது பல இந்திய அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளை சந்திப்பதன் தொடர்ச்சியான உத்தியோகபூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். இலங்கையின் ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் சஜித் பிரேமதாசா இந்தியா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் மார்வன் அத்தபத்து தேசிய கிரிக்கெட் வீரர்களுக்கு முழுமையான சமூக ஊடக தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் நடத்தப்பட்ட நேர்காணல் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை கவனச்சிதறல்கள் வீரர்களின் கவனம் மற்றும் தொழில்முறையை பாதிக்கின்றன என அதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் கிரிக்கெட் வீரர்கள் பயிற்சி மற்றும் செயல்திறனில் தங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும் என்றும் சமூக ஊடகங்களிடம் இருந்து விலகியிருப்பது வீரர்களின் கவனம் மற்றும் அர்ப்பணிப்பை மீண்டும் பெற உதவும் என்றும் அத்தபத்து இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். வீரர்கள் சமூக ஊடகங்கள் தேவை என்று உணர்ந்தால் அவர்கள் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற வேண்டும். நீங்கள் உங்கள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் போது உங்கள் கவனம் உங்கள் செயல்திறன் மற்றும் தயார்படுத்தலில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அனைத்து விதமாகவும் இலங்கை அணியை வழிநடத்திய மார்வன் அத்தபத்து நாட்டின் மிகவும் ஒழுக்கமான வீரர்களில் ஒருவராக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிப்பதில் எவ்வித பிரச்சனையும் தோன்றவில்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நடந்த நிகழ்வு ஒன்றிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளில் மாணவர்களை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை நாம் இயன்றவரை கருத்தில் கொண்டுள்ளோம். தற்போதைய கல்வி முறையை மாற்றியமைக்க வேண்டும். அந்த வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பிற்பகல் இரண்டு மணி வரை பாடசாலை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு சாதகமான பதில்களை அதிகமாக கிடைத்துள்ளன என்றும் பிரதமர் இதன் போது தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் இந்த சீர்திருத்தத்தின் கீழ் ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவே குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் நாலக கலுவவே இதன் போது தெரிவித்துள்ளார். இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்க்கு அதிக பெறுமதி கொண்ட குஷ் போதைப் பொருளுடன் இலங்கை பிரஜை ஒருவரை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இந்தியாவின் சென்னை வழியாக நாட்டுக்கு வந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து இரண்டு தசம் ஏழு கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் இலங்கையைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதானவர் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் அவரது பயண பைகளுக்குள் மறைத்து வைத்த இந்த போதைப் பொருள் தொகையை நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தமிழர்களின் தமிழீழ ராஜ்யத்திற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மறைமுக காய் நகர்த்தலில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் அமுனுகம தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், வெளிப்படும் ரகசியம் அரசாங்கம் பாரிய பொய்களை சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதைவிட பயங்கரமான ஒரு விடயம் உள்ளது, அதற்கு நான் சாட்சிக்காரன். முதன் முதலில் இன்று அதை கூறுகின்றேன். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் சில குழுவினர்களுக்கு செய்து கொடுத்த சத்தியங்களை விரிவாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் இன்று அரங்கேற்றப்பட்டிருக்கும் நாடகத்தில் மக்களின் பார்வையை திசை திருப்பவிட்டு இவை நடைபெறுகின்றது. நான் எந்த ஊடகங்களிலும் சொல்லவில்லை. புலம்பெயர் தமிழர்கள் சந்திப்பு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புலம்பெயர் தமிழர் பிரதிநிதிகளை சந்தித்து பேசுவதற்கு என்னை அனுப்பினார். நான் அன்று முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக இருந்தேன். அப்போது பிரித்தானியா, கனடா, சுவிஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு சென்றேன்.
அங்கு அவர்களை சந்தித்தேன். அவர்களின் பெயர் விவரங்களை வெளியிட விரும்பவில்லை. இன்று அவர்கள் என் நண்பர்களாகிவிட்டனர். லண்டனில் புலம்பெயர் தமிழர்கள் பிரதிநிதியை சந்தித்த சந்தர்ப்பத்தில் மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை பகுதிகளில் முதலீட்டு வலயங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதில் புலம்பெயர் தமிழர்களின் நிதியை முதலிடுவதால் பல வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதில் தமிழ் மக்களே பயனடைவார்கள். அதுவே அவர்களுக்கு செய்யும் சேவையாகும் என குறிப்பிட்டேன். லண்டன் பிரச்சார கூட்டம் புலம்பெயர் தமிழர்கள் நிதி தமிழீழ ராஜ்யத்துக்கு ஏதுவான காரியங்களுக்கு மட்டுமே செலவழிக்க முடியும். எங்களின் தனிப்பட்ட பணத்தில் சில தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கின்றோம். இதை உங்கள் தலைவரிடம் சொல்லுங்கள் என்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் லண்டன் பிரச்சார கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் தான் என்னிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நான் பகுடியாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கான செலவுகள் எந்த பணத்தில் செலவழிக்கப்படுகின்றது என்று கேட்டபோது அது புலம்பெயர் தமிழர் நிதியத்தில் தான் செய்யப்படுகின்றது என்றனர். அப்போ உங்களின் தமிழீழ எதிர்பார்ப்பு காரியங்கள் நிறைவேறுமா? அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் தானே? யார் என்ன சொன்னாலும் மறைமுக செயற்பாடுகள் என்று தென்படுகின்றது. அது கல்வி சீர்திருத்தம் மூலம் வரலாம் அல்லது வேறு வடிவிலான சீர்திருத்தங்களில் கூட தென்படலாம். கட்டாயம் மாகாண சபை தேர்தலை நடத்துவார்கள். அதில் எவ்வித சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. அதுவே இதில் ஒரு பகுதியாகும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே அதிகாரம் கிடைத்துவிட்டது. அதனோடு புலம்பெயர் தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல பெயர்களில் சட்டத்திட்டங்களில் நிறைவேற்றப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் சட்டவிரோத மதுபானம் தொடர்பில் சோதனை நடத்தச் சென்ற போலீஸ் சிறப்பு அதிரடி அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்களும் ஐந்து பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாறு முதல் முப்பத்தி இரண்டு வயதுக்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களும் இருபத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்ட பெண் சந்தேக நபர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சுடலைக்குளம் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை நடத்தி சந்தேக நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்த போதே இரும்பு கம்பிகள் மற்றும் பொல்லுகள் சகிதம் அங்கு வந்த குழு ஒன்று அதிகாரிகளை தாக்கி சந்தேக நபரை விடுவித்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றனர். இதனையடுத்து அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் ராமநாதம் போலீசார் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று இந்த குழுவினரை கைது செய்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த விசேட அதிரடிப்படையினர் அதிகாரிகள் இருவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தான் இந்து குஷ் மலைத்தொடர் பகுதியில் இன்று அதிகாலை ஆறு தசம் மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நிலநடுக்கத்தில் இருபது பேர் உயிரிழந்த நிலையில் முன்னூற்றி இருபது பேர் காயமடைந்துள்ளனர். சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டவர்களின் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அச்சம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது.